தமிழகத்தின் மறைந்த முதல்வர் கருணாநிதியின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை செம்மொழி நாளாக கொண்டாட முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டார். இந்நிலையில் மீனவர்களுக்கு முதன் முதலில் இலவச காங்கிரீட் வீடு வழங்கிய மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் புகழை போற்றும் வகையில் நாகையில் உதயசூரியன் வடிவில் படகுகளை ஆற்றில் நிறுத்தி கலைஞர் பிறந்த நாளை கழகத்தினர் கொண்டாடி மகிழ்ந்தனர். மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெற்ற கலைஞர் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் அக்கரைப்பேட்டை மீன்பிடி துறைமுகம் அருகே ஆற்றில் பைபர் படகுகளில் கருப்பு சிவப்பு பலூன் மற்றும் கொடிகளை பறக்கவிட்டு உதயசூரியன் சின்னம் வடிவில் தத்ரூபமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலைஞரின் புகழை பரப்பும் வகையில் கழகத்தின் திட்டங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு படகில் சென்று கலைஞர் பிறந்த நாளை கொண்டாடினர்.
தமிழகத்தின் நவீன சிற்பி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கழகத் தலைவர் தமிழ்நாட்டின் முதல்வர் தளபதி அவர்களின் ஆணையை ஏற்று இளைஞர்களின் எழுச்சி நாயகர் துணை முதல்வர் இளந்தலைவர் அண்ணன் உதயா அவர்களின் வழிகா வழிகாட்டுதற்படி நாகை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வழிகாட்டுதலோடு நடைபெறுகிற இந்த நிகழ்வு கடற்கரையிலே வாழும் மீனவர்களுக்கு முதன் முதலில் காங்கிரீட் வீடை கட்டி கொடுத்த தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை நினைவுபடுத்துகிற வகையில் தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அந்த சிறப்பான நிகழ்வு முதல் முதலில் கழகத் தலைவர் கலைஞர் அவர்கள் பூம்புகார் நகரில்தான் மீனவர்களுக்கு முதன் முதலில் காங்கிரீட் வீடை கட்டி கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் தான் பல்வேறு திட்டங்கள் இங்கே கொண்டு வரப்பட்டது. இங்கே நாம் இங்கே நின்று இந்த பேட்டி கொடுக்கின்ற இடம் கூட நம்முடைய கழக ஆட்சியிலே கொண்டு வந்த திட்டம்தான். நாம் வசிக்கின்ற அக்கரைப்பேட்டை பகுதியில எண்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு இறங்குதள விரிவாக்கத்தை நம்முடைய கழக அரசு வழங்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, மீனவர்களுக்கு முதன் முதலில் தடைகாலத்திற்கென்று நிதியை ஒதுக்கீடு செய்த தலைவர் கலைஞர் அவர்கள். அதோடு மட்டுமல்ல, கலைஞர் அவர்கள் மீனவர்களுக்கு நல வாரியமும் மீன் வளர்ச்சி கழகத்தையும் உருவாக்கி மீனவர்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிற அந்த தலைவனின் புகழை பறைசாற்றுகிற வகையில் இன்று எந்த சின்னம் நமக்கு வெற்றி அளித்ததோ அந்த சின்னத்தை அடையாளப்படுத்துகிற வகையில் உதய சூரியனை நாங்கள் இங்கே கடலிலே வடிவமைத்திருக்கிறோம். அந்த வடிவமைத்த பணியிலே ஈடுபட்ட இந்த மீனவ என் சொந்தங்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. கழகத் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு எங்களுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.